Thank you father. ராஜ்யத்தின் கலாச்சாரம் பன்னிரெண்டு பதிமூணு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து நான் ஒரு ஒரு வசனமாய் வாசித்து நாம் தியானிப்போம். இது ரொம்ப எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஆனாலும் உங்களுக்கு நான் இதை நான் சொல்லுவது என்னுடைய வேலை. நான் இதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு இதை சொல்லி தான் ஆக வேண்டும். ஆமேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம வா வாசிச்சுக்கிட்டே வர்றோம். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். Praise the Lord. போன வாரம் என்ன தியானிச்சோம் ராஜ்யத்தின் கலாச்சாரத்தில்? எதை குறித்து பார்த்தோம்? ஏதாவது ஞாபகம் இருக்கா? போன வாரம் அட்டன் பண்ணவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். போன வாரம் ராஜ்யத்தின் கலாச்சாரம் பதினொன்று தியானித்தோம். எதை குறித்து? நோட்டிலலாம் எழுதி வச்சிருப்பீங்க பக்கம் பக்கமாக. ஏதாவது ஞாபகம் இருக்கா? என்ன எதை குறித்து தியானிச்சோம்? எந்த வார்த்தை, எந்த வசனம்? ஏதாவது ஒரு சின்ன ஒரு என்னங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க டக்குன்னு.
பைபிள் எழுதாம சும்மா வசனம் மட்டும் எழுதி வச்சிட்டோம்.
ஏங்க எதை குறித்து தியானிச்சோம்? உப்பை பற்றி தியானித்தோம், வெளிச்சத்தை பற்றி தியானித்தோம். போன டைம் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை தியானிச்சோம். ஏன் மறந்துட்டீங்களா? ஆ ஆ என்ன திடீர்னு கொலகலன்னு பேசுறீங்க? ஆரம்பிக்கும் போதே அப்படி தான் சொன்னேன். என்னடா பாஸ்டர் எடுத்தோடனே கொலைன்னு பேசுகிறாரு அப்படி தானே போன வாரம் செய்தியை ஸ்டார்ட் பண்ணேன். ம் என்ன சொன்னேன்? நியாயம் இல்லாமல் ஞாபகம் இருக்கா இல்லையா? நான் தயவு செய்து சொல்கிறேன். ஏன்னா நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை பிசாசு எடுக்க முயற்சி பண்ணுவான். இடம் கொடுத்தீங்கன்னா எடுத்துட்டானா, நீங்கள் வசனத்தை மறந்துட்டீங்கன்னா, அது எப்படி சொல்கிறேன்னா, ஒரு வார் நடக்கும்போது ஒரு வீரன் கையில் ஒரு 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 தளபதி கையில் வாள் இல்லைன்னா எப்படி? அந்த மாதிரி தான் வசனம் உள்ளே இருந்தால் தான் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ஜெயிக்க முடியும். கையில் வாள் இருக்கிற மாதிரி நம்ம வசனம் உள்ள மறந்துட்டோம் அப்படின்னா கையில் வாள் இல்லைன்னு அர்த்தம். ஜெயிக்கிறது கஷ்டம் வாழ்க்கையில். வசனத்தை மறந்துடாதீங்க. சத்தியத்தை கேட்குறீங்கன்னா, நான் அப்லோட் பண்ணுறதே மறுபடியும் சொல்கிறது எதுக்காக தெரியுமா? என்னுடைய பிள்ளைகளுக்காகவே. மறுபடியும் கேட்டுக்கங்க, ஆழமாக கேளுங்க. எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறீங்க செல்ஃபோனில், ஷார்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் நிறைய பார்க்குறீங்க. அது ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் செய்தி மறுபடியும் கூட ரீகால் பண்ணுங்க. கேட்டு ஆழமாக பதிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கைக்கு அது தேவையான ஒன்று. ஆமேன்னு சொல்லுங்களேன். போன வாரம் எவ்வளோ முக்கியமான விஷயம் சொல்லி கொடுத்தேன். உங்கள் சகோதரன்ட்ட சம்மந்தம் இல்லாமல் கோச்சிக்காதீங்க, பேசாமல் இருக்காதீங்க. சொல்லி கொடுத்தனா இல்லையா? கோச்சிக்கவே கூடாது, அன்பாக தான் இருக்கணும். சொன்னனா இல்லையா? ஏன் மறந்தீங்க? வேற என்ன சொல்லி கொடுத்த சொல்லுங்க. இப்போ எதாவது ஞாபகம் வருதான்னு பார்ப்போம். கோச்சு கூடாதுன்னு சொன்னேன். வேற என்ன சொன்னேன்? ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். வேற என்ன சொன்னேன்? ஆ, சமாதானமாக போகணும்னு சொன்னேன். வேற என்ன சொன்னேன்? எப்பா உடன் ஊழியர் சொல்லுங்கப்பா. ம் ம் ஆ சொல்லுங்க. எழுதி வச்சுட படிச்சாது சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். Thank you father, thank you Jesus. சரி, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியும், அடுத்த வாரம் எனக்கு பதில் சொல்லணும். சரி, நான் இப்போ உங்களுக்கு தொடர்ந்து இந்த காரியத்தை சொல்கிறேன். மத்தேயு இருபத்தி ஏழுல சொல்லுது, அஞ்சு இருபத்தி ஏழு, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. இந்த வசனம் நிறைய இடத்துல நீங்கள் பிரசங்கம் கேட்டிருக்கலாம், நீங்கள் திரும்ப திரும்ப வாசிச்சிருக்கலாம். ஆவியானவர் புது விதமாக ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். நான் உங்களுக்கு அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது விபச்சாரம் செய்யாத அப்படின்னு சொல்லுது, அப்படி செஞ்சால் அது பாவம் அப்படின்னு சொல்லுது. இப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, லைவாக வந்து அப்படியே சொல்கிறாரு, ஏய் நான் உனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கப்பா அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. ஏய் இங்கே பாரு, நீ அங்கே மொட்டையாக சொன்னதை கேட்டுட்டு நீ ஏதோ அப்படியே ஒரு பெண்ணோட நீ இணைந்திருந்தா தான், ஒரு ஆணோட இணைந்திருந்தா தான், ராங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் தான் விபச்சாரம் இல்லைப்பா. ஏய் நீ அப்படி இப்படி நினச்சிட்டு இருக்காத, ஒரு விஷயம் சொல்கிற நல்லா கேளு, வா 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 நல்லா காதை கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் விபச்சாரம் செய்தாயிற்று. என்னடா ஏய் இவர் வேற ஏதோ சொல்லுவார்னு பார்த்தா இப்படி இப்படி சொல்லிவிட்டாரே. என்ன பண்ணக்கூடாதா? சைட் அடிக்காதன்னு சொல்றாரு. புரியுதா இல்லைங்களா? புரியுதுங்களா இல்லை? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஏ புள்ள அழகா இருக்கேன்னு உத்து பார்க்காத, பையன் கலரா இருக்கேன்னு ஹேண்ட்ஸமா இருக்கான்னு ஆசையா பார்த்துறாத, நீ பார்த்தாலே பாவங்கிறாரு. நியாயப்பிரமாணம் சொல்லுது நீ சேர்ந்து வாழ்ந்தா தான் பாவம்னு, ராங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தா தான் பாவம்னு. ஆனா இயேசு சொல்றாரு நீ பார்த்தாலே பாவம்னு சொல்றாரு. என்ன பெரிய சத்தியத்தை சொல்றாரு அவரு. கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர். அவர் நல்ல தேவன், அவர் நல்ல தகப்பன். எனக்கு நல்லதை மட்டும்தான் சொல்லுவாரு. நல்லது தான் சொல்றாரு. சொல்றாரா இல்லையா? நல்லது தானே சொல்றாரு. சரி, நம்ம விசுவாசிப்போம். நான் பாருங்க, எந்த ஒரு ஆணையும் எந்த ஒரு பெண்ணையும் தவறான எண்ணத்தோட பார்க்க கூடாது. அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றும் பார்க்கலைங்க பிரதர், பார்க்கல பாஸ்டர், என்ன பாஸ்டர் அப்படியெல்லாம் போய் நாங்கள் பார்ப்போமா? உங்கள் மனசுக்கு தான் தெரியும் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா, உங்களுக்கு தானே தெரியும், எனக்கா தெரியும்? நான் பார்க்குறனாலே எனக்கு தெரியும். அவங்கவுங்க மனசு அவங்கவுங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா இப்போ என்ன பண்ணோம்? ஓ எங்கேயோ பாஸ்டர் ஏதாவது பார்த்துட்டாரோ, யாரோ ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களோ, அப்படிலாம் யாரும் யோசிக்காதீங்க. ஆவியானவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஒரு விஷயம் வரும்பொழுது தவறு என்றால் நாம் திருந்திக் கொள்ள வேண்டும். தவறு என்றால் திருத்திக்கணும். நம்ம கரெக்டாக இருக்கணும்னா காலர் தூக்கி விட்டு போயிட்டே இருங்க, ஹalleluya பிரைஸ் லார்ட் அப்படின்ட்டு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? தப்புன்னா திருத்திக்கணும். நான் சரியாக தான் இருக்கிறேன்னா காலரை தூக்கிவிட்டு நான் கர்த்தருடைய பிள்ளைன்ட்டு போங்க, ஹாப்பியாக இருங்க. ம் சரிங்களா? எந்த ஒரு ஆணையும் எந்த ஒரு பெண்ணையும் தவறான எண்ணத்தோட பார்க்கக்கூடாது. அது என்னங்க தவறான எண்ணம்? அடுத்த கேள்வி அதுவாக தான் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சின்ன பிள்ளைங்கள் இருக்காங்க, வாலிப பிள்ளைங்கள் இருக்காங்க, நீங்கள் வளர்ந்து வர பிள்ளைகள் நீங்கள் ரொம்ப அதிகமாக கேட்டுக்கணும். சரியா? அது என்ன தவறான எண்ணம் அப்படின்னா, முதல்ல பிள்ளைகள் இருக்கிறதுனால இவங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய எதிர்பாலினத்தவர்கள், பசங்க பெண் பிள்ளைகளை பார்ப்பாங்க, பார்க்காமலாம் இருக்க முடியும். இந்த உலகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம வாழ முடியுமா? பார்க்காம வாழ முடியுமா? கண்டிப்பாக ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து தான் ஆகணும். அப்போ ஆண் பிள்ளை நீங்கள் இப்போ பசங்க பாய்ஸ் என்ன பண்ணுறீங்க? ஆம்பளை பசங்க என்ன பண்ணுறீங்க? பொம்பளை பிள்ளைங்களை பார்க்குறீங்க, பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பசங்களை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும் பொழுது எப்படி பார்க்கணுன்னா, என் சகோதரன் என் சகோதரி அந்த கண்ணோட்டத்தில் மட்டும்தான் பார்க்கணும்.
பார்க்க திரிசா மாதிரி இருக்குது, நயன்தாரா மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது, அஜித்குமார் மாதிரி இருக்காங்க, விஜய் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, லவ் பண்ணிடக்கூடாது. ஆமாம், உங்களுக்கான கதாநாயகி உங்களுக்கான கதாநாயகன் உங்கள் அப்பா அம்மா பார்த்து வைப்பாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, தாலி கட்டுவீங்க, சரியா? அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், லவ் பண்ணணும். லவ்வே பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி, பிள்ளைங்க, ப பொண்டாட்டியே புருஷனை நீங்கள் லவ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாதுன்னு. அதுக்கு முன்னாடி யாரை பார்த்தாலும் எப்படி தான் சொல்லலாம், எங்கள் அக்கா, என் தங்கச்சி, எங்கள் அண்ணன், என் தம்பி, அந்த மனநிலையோட தான் நாம் என்ன பண்ணணும், எதிர்பாலினத்தவரை பார்க்கணும். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? சரி, இப்போ பெரியவங்களுக்கு ரைட், ஓகே. இப்போ பெரியவங்களுக்கு என்ன சொல்கிறாரு ஆண்டவர் அப்படின்னா, நிறைய பேருக்குள்ள ஒரு அல்ப எண்ணம் ஒன்று ஓடும். அது சொல்லி சொல்லி தான் அவனுக்கு வேறு வழி இல்லை. என்ன ஏன்னா எல்லாம் என்னுடைய பிள்ளைங்க, நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. ஆனால் நான் ஏன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இவர் மட்டும் எனக்கு புருஷனாக வந்திருந்தா, அடடடடடடா, புரியுதா? எங்கேயோ குத்துதா, எங்கேயோ தோணுதா? நல்லா கவனமாக கவனிச்சுங்க. சில நேரங்களில் அந்த ஒரு எண்ணம் ஓடும், இவர் மட்டும் எனக்கு வீட்டுக்காரா வந்திருந்தா அடடா என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? போயும் போய் என் கேரகம் கருவா பயலை நீ வந்துட்டு மாத்திட்டியா, புரியுதா? இப்படி எண்ணம் தோணுதுனாலே உங்க புத்தி வேற எங்கேயோ போகுதுன்னு அர்த்தம். அடுத்து, இவங்க மட்டும் எனக்கு மனைவியா வந்திருந்தா, எப்பா இவருக்கு இருக்கிறதே பத்தாது, இப்போ இன்னொன்று வேற, இவங்க மட்டும் மனைவியா வந்திருந்தா, ஏற்கனவே நீ சந்தோஷமா இருக்கத்தானே உனக்கு ஒரு மனைவியை கொடுத்துருக்காரு ஆண்டவர். சொல்ற புரியுதுங்களா இல்லைங்களா? இவங்க மட்டும் எனக்கு மனைவியா வந்த, இது வந்து ஜாலியா, அதுவும் அந்த எங்க ஒரு பக்கம் கொஞ்சம் ரொம்ப ஓவராகவே போவாங்க. இந்த இந்த கிழக்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முறை பிள்ளைங்க முறை பையனை பார்த்துட்டா கல்யாணம் ஆயிருக்குங்கிறத மறந்துட்டே அவனுங்க பேசிட்டு இருப்பாங்க. டபுள் மீனிங்கில் பேசுவானுங்க, அப்படியும் பானுங்க இப்படியும் பானுங்க. என்ன பிரதர், நம்ம சைடு பூரா எல்லா சைடும் இருக்கலாம், நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். கிராமங்கள்ல இது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த முறை பையன் முறை பொண்ணை பார்த்ததுக்கப்புறம், அப்புறம் அந்த மச்சினிச்சி, கொழுந்தியா, கொழுந்தனாரு, இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குள்ள ராங் ரிலேஷன்ஷிப்பே இருக்குது, அது இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்கிறார். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதெல்லாம் தப்பு. முறை பையன்ட்ட என்ன உரிமையோட என்ன, அதுக்காக என்ன வேணாலும் பேசலாமா? உனக்கு கல்யாணம் ஆச்சுமா? ஹலோ, உனக்கு உங்களுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் சொந்தக்காரன், ஏன் அத்தை பையன், ஏன் மாமன் பையன், ஏன் அத்தை புள்ள மாமன் புள்ளன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடாத, தவறான எண்ணத்தோட தவறான வார்த்தைகளோட நீ என்ன பண்ணிடாத, இரண்டு அர்த்தத்தோட பேசாத, அது பாவம்னு ஆண்டவர் சொல்றாரு. புரியுதுங்களா? அது ஏன்னா சில பேருக்கு தெரியாது, ஏன் தான் என் புருஷன் இப்படி என்னை அடியா அடிக்கிறான், கொலையா கொல்றான், திட்டு திட்டுன்னு திட்டுறான் அப்படின்னு உங்களுக்கே தெரியாம இருக்கும். ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருப்பீங்க. அது என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரி தான் யாரோ ஒரு சொந்தக்காரன் பையன், எங்கள் அத்தை பையன் தான் மாமா பையன் தான் சொல்லி முறைக்கார பையன் தான் சொல்லி பேசியிருப்பீங்க. அது அவருக்கு பிடிக்காது. வீட்டுக்காரமாக ச சம்மந்தமே இல்லாமல் கேவலமாக அசிங்க அசிங்கமாக, என்னடா இவ கல்யாணம் ஆகி வந்தப்போ நல்லா தான் இருந்தா, இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்காளே, என்ன விஷயம், என்ன ஆச்சு, பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா, பிசாசு பிடிச்சிருச்சா, இப்படியெல்லாம் யோசிப்பாங்க. என்னவா இருக்குன்னா உங்களுடைய தவறான அந்த ஆக்டிவிட்டீஸ் அவங்கள பாதிக்கும். புரியுதுங்களா? இது குடும்பத்துக்குள்ள பல குழப்பங்கள் பிரச்சனைகளை கொண்டு வருகிற ஒரு காரியம். அதனால தான் தெளிவாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த சூழலையும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற வாழ்க்கை துணை தான் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டது. நான் சத்தியமாக உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்க முறைப்படி பார்த்து கல்யாணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, லவ் மேரேஜ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்க ரெண்டு பேரையும் தான் அவர் சேர்த்து வச்சிருக்காரு. அதான் உண்மை. ஹலோ, உங்க உடம்புல இருக்கிற எலும்பு அதுதான், அது மாறவே மாறாது. நீங்கள் எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இப்போ கணவன் மனைவியாக நீங்கள் வாழ்றீங்க பார்த்தீங்களா, அது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட சொந்தம். நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சத்தியத்தை சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் கணவன் மனைவி எந்த அளவுக்கு இணைந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்றீங்களோ உங்களுக்கான ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச இழுத்துக்கிட்டு பேசாமல் நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் இருப்பீங்களோ எனக்கு அது தெரியாது. ஆனால் குடும்பத்தில் சமாதானமாக வாழணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் இல்லாமல் விட்டு கொடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் எப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை முறை சிரித்து சந்தோஷமாக இருக்க முடியும் இருங்கன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா இல்லையா? நீங்கள் அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுனா உங்களுக்கான ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படும். ஏற்கனவே லாக்கரில் சேர்த்து வச்சிருக்கு, உங்களுக்கு அது கொட்டும், கூரையை பிடிச்சிக்கிட்டு கொட்டுன்னு சொல்கிறேன். உண்மை அதுதான். நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை, நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. ஒரு நாளைக்கு பத்து தடவை புருஷன் முன்னாடி சண்டை போட்டுக்கிறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்களும் அப்படிதான் இருக்காங்க, ஏற்றுக்கொள்ளாதவங்களும் அப்படிதான் இருக்காங்க. என்ன வித்தியாசம் இருக்கு? சத்தியத்தை கேட்கிற நீங்க சத்தியத்தின்படி வாழணுமா வாழக்கூடாதா? வாழணும், வார்த்தையின்படி வாழணும். என் கணவனை நான் நேசிப்பேன், என் மனைவியை நான் நேசிப்பேன், அவ மட்டும்தான். சினிமாக்காரனுக்கு தெரியாது, தெரியுது என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான். ஆனால் இங்கே நமக்கு தெரிய மாட்டுது. பார்த்துக்கங்க, சொல்ல புரியுதுங்களா இல்லையா? நீங்க சந்தோஷமா வாழுங்கிறேன், விட்டு கொடுங்கிறேன். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மன்னிச்சு அரவணைச்சு அன்பு செலுத்தி சமாதானமா போயிருங்க. எப்ப பார்த்தாலும் வீட்டில் சண்டை ஓயாம இருந்தா தரித்திரம் எப்படி மாறும்? தரித்திரம் எப்படி மாறும்? சில பேருக்கு கேள்வி இருக்கு, வாரமெல்லாம் வேலை செய்கிறோம் பாஸ்டர், ஓட்டப்பையில போட்ட காசு மாதிரி எங்க போகுதுன்னே தெரியல. காரணம் என்ன தெரியுமா? இப்போ நான் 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 இப்போ வந்து நான் ஆண்டவர் சங்கத்துலேருந்து நான் சொல்கிறேன், போய் முதல்ல உன் புருஷ பொண்டாட்டிக்குள்ளே சந்தோஷமா இரு. அதான் வார்த்தை, அவ்வளோதான். அந்த ஓட்டை அடைக்கப்பட்டுரும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். தேவையில்லாமல் வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுறது, லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது, முதல்ல வாயை குறைச்சிங்கனாலே குடும்பத்தில் சண்டை வராது. கோபம் வரும் பொழுது வாயை ஆமாம், இந்த பெவிக்கால் வச்சு ஒட்ட சொல்லிடுவேன், திருப்பி பிரித்தா உதடு பிஞ்சு போயிடும். இல்லைன்னா வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? ஒரு பேண்டேட் வாங்கி ஒட்டிக்கங்க கோவம் வரும் பொழுது. ஏன்னா நல்லது. ஏன்னா தரக்குறைவாக பேசிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையில் சண்டையை பெருசாக்கும். நீங்கள் கோபம் வரும்போது ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு கம்முன்னு அப்படியே போயிட்டு அப்படியே சோத்திரம் பண்ணிட்டு ஒரு பாட்டுக்கிட்ட பாடிட்டு அப்படியே போங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தோம், இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. என்ன சமாதானமாயிரணும், சந்தோஷமா இருங்க. என்னங்க என்னங்க என்னத்தங்க நீங்கள் சாதிக்க போறீங்க? ஏங்க எப்போ நம்ம உசுறு நம்ம விட்டு போகணும்னு நமக்கு தெரியுமாங்க? எப்போ யாருக்கு என்ன ஆகும்னு தெரியுமா? அவருடைய கிருபையில் கிரேஸில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ண, கிடைக்கிற நேரத்தை சந்தோஷமாக இருக்கணும். அதனால தான் நான் எப்போவுமே டெய்லி போடுற மெசேஜில் கடைசியில் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. முக்கியமாக அந்த கணவன் மனைவியாக இருக்கிறவங்க எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாம் தெரியுமா? சின்ன சின்ன ஈகோ தான், சின்ன சின்ன விஷயத்தை கூட விட்டு கொடுக்குற மனசு இல்லை, வீட்டுக்கார மனைவியை மன்னிக்கிற மனசு இல்லை. இப்படி இருந்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்? ஏதாவது சாதிக்க போறீங்களா? பாவிபாளையம் ரவுண்டானில் செலவு வைக்க போகிறாங்களா என்ன? அப்படி இல்லை இல்லை. ஆ, அதனால் தயவு செய்து வீட்டுக்கார்ட்ட இந்த எக எக எகன முகனையாக பேசிக்கிட்டு சில நேரத்தில் பாருங்கள் விளையாட்டாக பேசுகிறேன்ட்டு வினையாக அப்படியே தேள் கொட்டுற மாதிரி கொட்டி வச்சிடுறது. அந்த மனுஷன் எவ்வளோ தான் தாங்கும், அவனுக்கும் வலிக்காது, வலி தாங்க முடியாமல் நாலு அடியை போடத்தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அப்புறம் அடித்ததுக்கப்புறம் அப்புறம் பிரியாணி வேணுமா, சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, அப்புறம் அடிப்பட்ட உடம்புக்கு கொஞ்சம் தேத்தணுமே. புரியுதுங்களா இல்லையா? இது எதுக்கு நம்ம தேவையில்லாமல் வாய், இந்த வாய் வந்து ரொம்ப முக்கியமாக பெண்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னுடைய சகோதரிகள், என் பிள்ளைகள் உங்களுக்கு சொல்லணும், உங்கள் வாய் ரொம்பவுமே காத்துக்கொள்ளுங்க, உங்கள் வாய் அடக்கிக்கொள்ளுங்க, அவசரப்பட்டு பேசாதீங்க, சரிங்களா? ஆமாம், ஏன்னா குடும்பத்தில் சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. வியாதி உள்ளே வராதுங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஆசீர்வாதம்னா பணங்காசு மட்டும் கிடையாது. வியாதி உள்ளே வராது, தரித்திரம் உள்ள வராது, கவலை உள்ள வராது, தேவையில்லாத பிரச்சனைகள் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வராது. ஏன்னா நீங்கள் சந்தோஷமா இருக்கும்போது உங்களை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். சுற்றிலும் தேவதூதர்கள் பாதுகாப்பு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சந்தோஷமா இருக்கும்பொழுது திரள் சேனைகள் உங்களை சுற்றி இருக்குங்க. அதுதான் உண்மை. அதனால் தயவு செய்து கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்? சின்ன நம்ம இந்த சைடு உட்காந்து பிள்ளைங்களாம் உட்காந்துங்க, பூரா வய நம்ம வயசு பசங்களாம் உட்காந்துருக்காங்க. இப்போ இவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சின்ன பிள்ளைங்க கேட்டுக்கங்க, அப்பா அம்மா வந்துட்டு சந்தோஷமாக இருந்தால் தான் ஆசீர்வாதமா இல்லை, நீ ஓ அப்பா அம்மா கூட எப்படி சந்தோஷமாக இருக்கியோ அதுதான் உனக்கு ஆசீர்வாதம். அதான் உண்மை. பெத்த பிள்ளைங்க யார் கூட சந்தோஷமாக இருக்கணும்? அப்பா அம்மா கூட. இப்போ தாத்தா பாட்டி இருக்காங்களா, அவங்க கூட சந்தோஷமாக இருக்கணும். அவங்கள சந்தோஷமாக இருக்குன்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். எப்படின்னா, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு அவங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேர பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, வேகமாக போய் வெடுக்குன்னு இந்த ரிமோட்டை பிடிங்கி பட பட படன்னு மாற்றும். அப்படி மாற்றிட்டு பார்த்துட்டு அவங்க ஆன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. டேய் ரிமோட்டை குர்றா, ரிமோட்டை குர்றா. கோவம் வந்துட்டு என்ன பண்ண, டேய் குர்றா அப்படின்னு என்ன போயா அப்படின்னு போயிடுவாங்க. என்னடா மரியாதையே இல்லாமல் என்னடா? இல்லை, அவங்களுக்கு வயசாயிருச்சு, நம்ம நமக்கு இன்னும் வயசு இருக்குது, நம்ம எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். தாத்தா பாட்டி சந்தோஷமா இருக்கணும், என்ஜாய் சொல்லிட்டு கிளம்புங்கய்யா, ஜாலியாக விடுங்கய்யா. அப்படி தான் பண்ணணும். தாத்தா பாட்டியை சந்தோஷப்படுது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. உங்களுக்கான ஆசீர்வாதம். நான் சொன்ன ஆசீர்வாதம் புரிஞ்சா உங்களுக்கு வியாதி வராமல் ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்ககிட்ட இந்த சண்டை போடுறவன் வம்புல போகிறவங்களாம் கூட படிக்கிறவன் இருக்கான் தெரியுமா? சம்மந்தமே இல்லாமல் வறண்டு இருப்பான் பார்த்துருக்கியா? ஏ சம்மந்தமே இல்லாமல் பார்த்துருக்கீங்களா? ஏய் போடி வாடி ஃப்ரெண்ட் இருக்காங்களா சண்டை போடுறவங்க, அந்த மாதிரிலாம் சண்டை போடுற ஆள் பக்கத்துலேயே வரமாட்டாங்க நீங்கள் அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா, இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் மற்றது வேலை செய்யும். புரியுதுங்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென்னு சொல்லுங்களேன். அதனால் எல்லாத்துக்கும் புரியும் வண்ணமாக ஏற்ற வண்ணமாக உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் நம்புகிறேன் கர்த்தருக்குள்ள. ஹல்லேலூயா. ஆனால் ஆமாம், இந்த பிள்ளைங்க நீங்கள் என்ன நினச்சிக்கணும், இது வந்து எல்லாத்துக்கும் எழுதணும்னா பைபிள் பத்தாது. சொல்லுது பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ஆண்டவர் செஞ்ச அற்புதங்களை எழுதணும்னாலே உலகம் பத்தாதான், அவ்வளோ பெரிய பைபிள் எழுதணுமா? இப்போ இந்த சத்தியத்தை விளக்கி எழுதணும்னா இடமே பத்தாது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இவங்க மட்டும் எனக்கு அப்பா அம்மாவாக இருந்திருந்தா, எங்கே வந்து நின்றுட்டேன் பார்த்தீங்களா கடைசியில் உங்கள்கிட்ட, இவங்க மட்டும் எனக்கு எனக்கும் தான் ஒரு அப்பா அம்மா வந்து வாச்சிருக்காங்களே, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன் திட்டுறாங்க? நம்ம நல்லதுக்காக திட்டுறாங்க. இந்த அப்பா அம்மாவை விட அந்த அப்பா அம்மா நமக்கு அப்பா அம்மாவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது. எனக்கு பெஸ்ட்டு அப்பாவை ஆண்டவர் கொடுத்துருக்காரு, எனக்கு பெஸ்ட்டு அம்மாவை ஆண்டவர் கொடுத்துருக்காரு, நல்ல தாத்தா பாட்டி ஆண்டவர் கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் பிலீவ் பண்ணணும், நம்பணும். புரியுதா? சீச்சி இந்த பழம் புளிக்கும், பக்கத்து வீட்டு பழத்தை வாங்கி சாப்பிடணும், அந்த எண்ணத்துக்கு போகவே போகாதீங்கிறேன். புரியுதுங்களா இல்லைங்களா? உங்கள் வீட்டில் உங்கள் தோட்டத்தில் உங்கள் மரத்தில் என்ன காய்க்குதோ அதுதான் உண்மையானது, நல்லது, உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையான ஒன்று, ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அன்பாக நேசிங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்களோட ஒப்பிட்டு பார்க்காதீங்க, அது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை கொண்டு வந்துடும். எப்போவுமே பக்கத்து வீட்டுக்காரவங்க, எய்த்த வீட்டுக்காரவங்க, கூட வேலை செய்கிறவங்கள உங்களோட வாழ்கிறவங்களோட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. உங்களுக்கு கிடைச்சது பெஸ்ட்டு. சொல்லுங்கள், என் கணவர் எனக்கு கிடைச்ச பெஸ்ட்டு. சொல்லுங்கள், சொல்லுங்கள், பெண்கள்லாம் சொல்லுங்கள், ஆண்கள்லாம் சொல்லுங்கள், என் மனைவி எனக்கு கிடைச்ச பெஸ்ட்டு. சும்மா சொல்லுங்கள். Praise the Lord. சொல்ல முடியலையே பிரதர், குமுற வைக்கிறீங்களே. என் பிள்ளைகள் எனக்கு கிடைச்ச சிறப்பு பரிசு. ஏன்னா ஏன்னா குடும்பத்தில் முதல்ல மாற்றம் உண்டாகணும். அப்போ தான் ஆண்டவருடைய அந்த விசேஷித்த அபிஷேகம், விசேஷித்த ஆசீர்வாதம் உள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம், நாமளே என்ன பண்ணியிருக்கிறோம்னா அப்படியே கட்டி அடைச்சி வச்சிருக்கோம். தேவன் நமக்கு நன்மை செய்ய அவர் தயாராக ரெடியாக இருக்காரு. இப்போ நாம வந்து இருங்க ஆண்டவரே சும்மா நான் பார்த்துக்கிறேன். ஏ ஆண்டவரே ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள்.
நீங்களாம் ஆண்டவரோட பெரிய ஆளுங்க பார்த்துங்க. ஏ என்னம்மா பேசாம இருங்க ஆண்டவரே, நான் தான் சொல்றேன்ல. என்னடா அது ஆண்ட பாவம், உண்மையிலே அவர் பாவம். ஏற்கனவே அவர் நமக்காக எல்லா அடியும் வாங்கிட்டு இப்போ நம்ம கிட்ட திட்டு வேற வாங்கிட்டு இருக்காரு. சும்மான்னு இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அடிபட்டா தெரியும். உங்களுக்கு வந்து அவனுக்கு வயிற்று வலி வந்தா தெரியும். இப்போ என்ன டைலாக்கு? அதான் சொல்றாரு, நான் மருந்து, ஏ ஓ மருந்தெல்லாம் எனக்கு வேணாம், பேசாம இருயா. என்ன பாவம் உண்மையிலேயே மருந்து கொடுக்க வந்தவரை பாடாப்படுத்தின என்ன பண்ணுவார்? பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ந்துருங்க, விட்டு கொடுங்க, தயவு செய்து மன்னிச்சிருங்க. யார் என்ன தவறு செஞ்சாலும் குடும்பத்துக்குள்ளே உடனே உடனே மன்னிச்சு அடுத்து அரவணைச்சுக்கோங்க. என் பிள்ளை, என் மக, என்னுடைய இப்போ என்னுடைய பிள்ளைங்க என்னை கோவப்படுதா? கோவப்படுத்துது தான். கோவப்படுத்தும் பொழுது கோவம் வருது தான். ஆனாலும் கூட மறந்துடுறேன். மறந்து தான் அவனு வேறு வழி இல்லை, மறந்து. இது என் பிள்ளை. கோவப்பட்டு பேசாமல் இருந்தால் யாருக்கு நஷ்டம்? எனக்கு தான் நஷ்டம். புரியுதுங்களா இல்லையா? அதனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் உயிருக்கு உயிராக நேசிங்க, சரிங்களா? அப்போ தான் ஆண்டவருடைய அன்பு என்னங்கிறதே உங்களுக்கு புரியும். ஆ எல்லாம் எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பொண்டாட்டியை விட்டுருவாங்க, புருஷனை விட்டுருவாங்க, பிள்ளைய விட்டுருவாங்க. ஏசு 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 இங்கே வா இங்கே வா இங்கே வா, மண்டையில் கொட்டுவார். ஓடு போய் முதல்ல உன் புருஷன்கிட்ட சமாதானமாகு போ, பொண்டாட்டியோட உன்ன உன்னை சந்தோஷமா வாழ், அப்புறமா இங்கே வா. ஆண்டவர் அதை சொல்லுவார். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். குடும்பத்தில் சந்தோஷத்தோடு இருந்துவிட்டு நீங்கள் தேவனை தேடும் பொழுது அவருடைய சத்தத்தை கேட்பீர்கள். பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை அப்பதான் என்னன்னே தெரியும். புரியுதுங்களா? கர்த்தர் நல்லவர். Thank you father. அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். ஆகவே நேரம் முடிய போது சீக்கிரம் முடிச்சிடுறேன். எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற எண்ணம் இனிமேல் வரக்கூடாது. யாரையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நான் புரியுதா? உங்கள் அப்பா தான் உனக்கு பெஸ்ட்டு, சரியா? ஆமாம். என்னங்கய்யா, உங்களுக்கு கிடைச்ச மகன் தான் சிறந்த மகன். உங்களுக்கு கிடைச்ச பேர பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்கய்யா ரொம்ப நல்ல பிள்ளைங்க. ஆமாம். நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? இந்த வயசா கொஞ்சம் முதிர் வயதில் இருக்கிறவர்களுக்கு சொல்கிறேன், வயசானவங்கன்னு சொல்ல நான் விரும்பலை. கொஞ்சம் வயதில் மூ மூத்தவர்கள், ஒரு ஐம்பது ஒரு நாற்பது பேர பிள்ளைங்க இருக்கிறவங்கள சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆ இப்போ நீங்கள் என்ன பண்ணா, உங்கள் ஊர்லேயும் தான் பிள்ளைங்க இருக்குது, எனக்குன்னு வந்து வாய்ச்சிருக்கு பாரு பேர பிள்ளைங்க, அப்படி சொல்லாதீங்க. ஆ என் பேர பிள்ளை தங்கம் யா தங்கம், சொக்க தங்கம் அப்படி சொல்லி பழகுங்க. ஆ புரியுதுங்களா? அதே போல் நீங்களும் பிள்ளைங்களை அப்படி தான் சொல்லணும். ஓகே, கர்த்தர் நல்லவர். அடுத்து பாருங்க, உன் வலது கண் உனக்கு இடர் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். நீங்கள் கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கிற அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கெட்டு போகிறதுக்கு எது காரணமாக இருக்கோ அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நான் சொல்கிறது புரியல? உங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் உங்கள் சமாதானத்தை கெடுக்கக்கூடிய உங்கள் சமாதானத்தை கெடுக்கக்கூடிய எந்த நபருக்கும் இடம் கொடுக்காதீங்க.
புரியுதுங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டு கேட்டு கணவன் மனைவி சண்டை போட்டுக்குவாங்க. உங்கள் சமாதானத்தை கெடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க பக்கம் நிற்காதீங்க. நீங்கள் கணவன் மனைவி சந்தோஷமாக தான் வாழணும். அதுதான் ரொம்ப முக்கியம். குடும்பம் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா இல்லைங்களா? யாருக்குமே இடம் கொடுக்காதீங்க. அடுத்து, உன் வலதுகை உனக்கு கெடுதல் உண்டாகலாம் தரித்து எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவது வரைக்கும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாக இருக்கும். இப்போ பாருங்க, அந்த இடத்துக்கு போனாலே அந்த மாதிரி எண்ணம் தான் வருதுன்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. தவறான எண்ணம், தவறான சிந்தனை ஏதாவது வருதுன்னா அந்த இடத்துக்கு என்ன பண்ணாதீங்க, போகாதீங்க. அவங்களோட பேசுனா அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருதுன்னா வாய்ப்பே இல்லை. அவங்க நம்பரை பிளாக் பண்ணிக்கங்க. அந்த அது யார் நம்பர், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்பர், அந்த நம்பர் என்ன பண்ணுங்க, பிளாக் பண்ணி விட்டுருங்க. தவறான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய எந்த நபரோடும் என்ன பண்ணாதீங்க, தொடர்பு கொள்ளாதீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. சொல்லுங்கள், நான் நல்லா இருப்பேன். சொல்லுங்கள், நான் நல்லா இருப்பேன். முதல்ல இந்த நம்பிக்கை வேணும். உங்கள் வாழ்க்கை மாறும். இங்கே பாருங்க, உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சதை விட சிறப்பாக இருக்கும். என்னால் அடித்து சொல்ல முடியும், நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என்னை போல் கஷ்டப்பட்டவனும் இருக்க முடியாது, என்னை போல் சந்தோஷமாக இருக்கணும் முடியாது. அந்த மாதிரி லைஃப்பை நான் படிச்சுட்டு வந்திருக்கிறேன். அதனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை விட உங்கள் மனைவி உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்க. நீங்கள் நினச்சதை விட உங்கள் கணவன் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்க. நீங்கள் நினச்சதை விட உங்கள் பிள்ளைங்க உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ சிறப்பாக இருப்பாங்க. உண்மையிலே சொல்ல, உங்கள் வாழ்க்கை அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஓகே. அடுத்து, தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தழுதுரு சிட்டை. இப்போ இது இது சம்மந்தமாக என்ன சொல்லுதுன்னா, பிரிஞ்சு போகணுங்கிற எண்ணம் தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் வரவே கூடாது. என்னங்க, இப்போ நீங்கள் ஜோடியோடு இருக்கிறீங்கன்னா பிரிந்து போகணுங்கிற எண்ணம் என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. இப்போ தெரியாது, இப்போ தெரியாது. ஒரு பத்து வருஷம் போச்சுன்னா பிரிஞ்சவன் படுற பாடு என்னன்னு ஒவ்வொருத்தன் சொல்கிறத கேட்கும்போது தாங்க முடியல. என் அப்பா பேச்சை கேட்டு பிரிஞ்சிட்டேன், என் அம்மா பேச்சை கேட்டு டைவர்ஸ் கொடுத்துட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேசாமல் அவரை சும்மாவாவது நான் கூட வச்சிருந்துருக்கலாம், இப்போ புலம்பி என்ன பண்ணுறது? அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பிரிந்து போகிற எண்ணம் உங்களுக்குள்ளே என்றைக்குமே விளையாட்டுக்கு கூட வார்த்தைக்கு நான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன், எனக்கு டைவர்ஸ் கொடு, இந்த வார்த்தை பேசாதீங்க. கோபத்தில் பேசாதீங்க, விளையாட்டுக்கு பேசாதீங்க. புரியுதுங்களா? ஓகே. அடுத்து இப்போ பதிமூணாவது காரியத்தை நம்ம தியானிச்சிருவோமா? அன்றியும் பொய் ஆணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்தவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அடுத்த வாரம் சொல்லுகிறேன், அடுத்த வாரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன நாடகம் மட்டும்தான் அப்படி முடிப்பாங்களா? நாங்களும் முடிப்போம்ல. அடுத்த வாரம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆ சரிங்களா? கர்த்தர் நல்லவர். ஜெபிப்போமா? வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனே, எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அப்பா நீர் பேசின ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, இரண்டு விதமான காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறீர். மறந்துடாதீங்க. இந்த வசனத்தை நல்லா ஆழமாக வச்சுக்கோங்க. உங்கள் பலவீனத்தில் அவர் பலன் பூரணமாய் விளங்கும்படியாக அவர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவுள்ளவராக இருக்கிறார், நிறைவுள்ளவராக இருக்கிறார். ராஜ்யத்தின் கலாச்சாரத்தில் உன் குடும்பம் ரொம்ப முக்கியம், உன் கணவனையும் உன் மனைவியையும் நேசிக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை விட இன்னொன்று பெஸ்ட்டாக இருக்குங்கிற எண்ணம் உனக்கு வரக்கூடாதுன்னு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தை பிள்ளைகள் வாழ்க்கையில் அப்படியே பதியட்டும். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை போல பதியட்டும். அறுபதும் நூறுமாய் கோடா கோடியாய் வார்த்தையின் வல்லமை பெருகட்டும். பிள்ளைகள் வாழ்க்கையில சமாதானத்தோடு இருப்பார்களாக, சுகித்திருப்பார்களாக, மகிழ்ந்திருப்பார்களாக. எல்லா விதமான தேவைகளும் சந்திக்கப்பட்டு ஆண்டவரே ஆனந்த மகிழ்ச்சியோடு களி கூறுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.